வீட்டுக்குள்ளே கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்காகவே இந்த புவனேஸ்வரி ஏதாவது ஒரு சதி திட்டம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது புரியாத பார்வதி புவனேஸ்வரி பேச்சை கேட்டுக்கிட்டு இப்போ ரகுராம் கிட்ட எதிர்க்கு எதிர சண்டை போட்டுட்டு இருக்காங்க. என்ன மாமா வீடு தேடி வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னவங்களை இப்படி விரட்டி அடிச்சிட்டிங்களே, நீங்கள் தான் எங்களுக்கு பணம் கொடுத்து தொழில் தொடங்குறதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதா சொன்னீங்க, நீங்களே இப்படி விரட்டிட்டீங்களேங்கிறாங்க. அதுக்காக என் பார்வதி தன்மானத்தை விட்டு கொடுக்க சொல்றியா?
பணத்துக்காக
அதுக்காக தன்மானத்தையும் கௌரவத்தையும் விட்டு கொடுக்கணுமாங்கிறாங்க. ஆமாம் மாமா, வீடு தேடி வந்தவங்களை நீங்கள் இப்போ சண்டை போட்டது சரியா? நீங்களும் எங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்கல்ல, அப்புறம் நீங்கள் எப்போ தான் பணம் தருவீங்கிறாங்க பார்வதி. நான் கொடுத்த வாக்கை தவற விட்டுருவேன்னு நீ பயந்துட்டியா? அப்படி ஒன்றும் பயப்படாத, சீக்கிரமே அந்த இடத்த விட்டு உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை நான் பங்கி கொடுப்பேன், அதுக்காக நீங்கள் ஒன்றும் பயந்துட்டு இருக்கிற வேண்டாங்கிறாங்க.
கூடிய
ஆமாம், வீடு தேடி வந்து தாம்பூலத்தட்டில் வச்சு பணத்தை கொடுத்து அந்த இடத்த வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க, அவங்களையே விரட்டி விட்டுட்டீங்க. இதுக்கப்புறமா நீங்கள் அந்த இடத்த யாருக்கு விற்க போகிறீங்க? எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லைங்கிறாங்க பார்வதி. வசுந்தரா வந்து புவனேஸ்வரி கிட்ட நடந்ததை சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆம்பளையை நான் பார்த்ததே இல்லை, ஆனால் இதுதான் எனக்கு முதல் தோல்வி, இந்த தோல்வி என்னால் ஒத்துக்கவே முடியாதுங்கிறாங்க. ஆமாம், நீங்கள் பேசி அவங்க பணியில், ஆனால் நீங்கள் உங்கள் தோல்வியை ஒத்துக்க முடியாமல் இப்படி தவிக்கிறீங்க, அப்படித்தானே நான் புவனேஸ்வரி கேட்கவும் ஆமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. தூண்டி விட்டுட்டு இருக்கிறாங்க புவனேஸ்வரி. அந்த இடத்த யாரும் வாங்க முடியாது, என்னை தவிர யாரும் வாங்குறதுக்கும் நான் விட மாட்டேன், அது ஒரு மொட்டை கடை தான் கிடக்கணுமே தவிர அது யார் கைக்கும் போகிறதுக்கு நான் விட மாட்டேன்னு சவால் விட்டுட்டு வந்திருக்கேங்கிறாங்க வசுந்தரா. மேடம், ரகுராமை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்னு சொன்னீங்கல்ல, அந்த இடத்தை எப்படி வாங்கலான்னு நீங்களே ஒரு ஐடியா கொடுங்கன்னு கேட்குறாங்க வசுந்தரா. வசுந்தராவும் புவனேஸ்வரியும் ஒரு திட்டம் போடுறாங்க. ஆஹா, சூப்பரான பிளான், கண்டிப்பாக இந்த இடம் எனக்கே கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வசுந்தரா ஒரு ஐடியாவோட திட்டத்தோடு இருக்காங்க. ரகுராம் வீட்டுக்கு அஞ்சாறு விவசாயிகள் வராங்க. வந்ததும் யார் நீங்கன்னு கேட்குறாங்க. நாங்கள் மதுரையிலேருந்து வரோங்க ஐயா, எங்களுக்கு ஆளுக்கு ஒரு பக்கமாக ரெண்டு ஏக்கரா ஒரு ஏக்கரா இப்படி பிச்சு பிச்சு தான் இருக்குது, எங்களுக்கு ஒரே எனப்பா விவசாயம் பூமி கிடைக்குதுன்னா அதனால நாங்கள் சந்தோஷப்பட்டு எல்லாமே கொடுத்துட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒரு பூமியை வாங்கலான்னு வந்திருக்கோம். எல்லாரும் ஒன்றா ஒரே இடத்துல ஒத்துமையாக விவசாயம் பண்ணலான்னு வந்திருக்கோம். இந்த இடத்த விற்கிறதா நாங்கள் கேள்விப்பட்டோம், அதாங்க ஐயா அதை வாங்கலான்னு வந்திருக்கோங்கிறாங்க. இதை கேட்ட ரகுராம், அடாடா நீங்கள் ஒரு நல்ல விஷயத்துக்காக தானே வந்திருக்கிறீங்க. ரகுராம் சொல்கிறாங்க, நான் மார்க்கெட் விலைக்கு தான் கொடுக்கலான்னு இருக்கேன், ஆனால் அது பல கோடி ரூபாய்க்கு போகுமேங்கிறாங்க. பரவாயில்லைங்க ஐயா, நாங்களும் பணத்தை ரெண்டு வருஷமாக சேர்த்து வச்சுக்கிட்டு இப்படி ஒரு இடம் கிடைக்கிறதுக்காக தான் தேடிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எல்லாரும் கூட்டு விவசாயம் செய்யறதுக்காக தான் நாங்கள் தேடி வந்திருக்கோம், நீங்கள் மனசு வச்சு பார்த்து கொடுங்கங்கிறாங்க. இதை கேட்ட ரகுராமும், நானும் இந்த மாதிரி ஒரு நல்ல செயலுக்காக கொடுக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன், நீங்கள் எல்லாரும் கூட்டு விவசாயம் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது எனக்கு கேட்கறக்கே சந்தோஷமாக இருக்குதுங்கிறாங்க ரகுராம். ஐயா, நீங்கள் உடனே இதுக்கு சம்மதிப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாமல் போச்சு, தெரிஞ்சிருந்தால் நாங்கள் அட்வான்ஸையும் எடுத்துகிட்டு வந்து உறுதிப்படுத்தியிருப்போம். இப்போ நாங்கள் அட்வான்ஸும் கொண்டாரமாக வந்துட்டோம். ஆனால் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி வேறு யாராவது எச்சு விலைக்கு கேட்டாங்கன்னா கொடுத்துருவீங்களோன்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குதுங்கிறீங்க. அப்போ மணிவண்ணன் சொல்கிறாங்க, என்னங்க எங்கள் மச்சானை பற்றி நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, வரும்போது விசாரிச்சுக்கிட்டு வரது இல்லையா, அவர் சொன்ன வாக்கு தவற மாட்டார்னு உங்களுக்கு தெரியாதான்னு கேட்குறாங்க. ஐயோ, ஐயாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியுமே, தெரிஞ்சதுனால தானே ஐயாவோட வாக்கு நாங்கள் நம்பி வந்திருக்கிறோம். ஐயா, இந்த இடம் எங்களுக்கு இவ்வளோ ஈஸியாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, அதனால் அட்வான்ஸும் பெரிய தொகையாக கொண்டு வரல, வேணா ஆயிரத்தி ஒரு ரூபா நாங்கள் அட்வான்ஸாக கொடுக்குறோம், நீங்கள் வாங்கிக்கோங்கிறாங்க. ஆயிரத்தி ஒரு ரூபாயெல்லாம் வேண்டாம், நூற்றி ஒரு ரூபா கொடுங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி ஒரு ரூபாயை சன்மானமாக வாங்கிக்கிறாங்க ரகுராம். சரிங்க ஐயா, நாங்கள் நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட அட்வான்ஸாக கொண்டு வந்து கொடுத்துட்டு நாங்கள் இடத்த எழுதிக்கிறோன்னு வாக்கு கொடுத்து நாங்கள் எழுதி வாங்கிக்கிறோங்கிறாங்க. சரி, நல்ல நாளில் ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க ரகுராம். இதுக்கப்புறம் பத்து கோடி என்ன இருபது கோடி வேணாலும் நான் கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொன்ன வசுந்தரா முன்னாடி இப்போ நம்ம நல்ல ஒரு விவசாயிகளுக்கு தானே கொடுக்க போகிறோம், இதில் நமக்கு திருப்தி தானுங்கிறாங்க. இங்கே எல்லாரும் பத்மா பார்வதி எல்லாருமே இது நஷ்டத்தில் தானே போகுது, வசுந்தரா தேவிக்கு கொடுத்துருந்தா இருபது கோடி வாங்கியிருக்கலாம், ஆனால் இது விவசாயிகளுக்கு கொடுக்கறதுனால நிறைய பணம் தள்ளித்தான் கொடுக்க போகிறாரு, போச்சு போச்சு எல்லாம் போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு பத்மா பார்வதி இவங்க எல்லாரும் கோவமாக போகிறாங்க. விவசாயிகள் எல்லாருமே சந்தோஷத்தில் போகிறாங்க. இங்கே ரகுராம் அப்பாடா ஒரு நல்ல இடத்துல தான் இந்த இடத்த சேர்த்துறோம், நிலத்தை நம்ம பிச்சு பிச்சு கொடுக்கறத விட இப்படி ஒரு விவசாயிகளுக்கு ஒரு ஊருக்கே நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குது, எனக்கு திருப்தியாக இருக்குதுங்கிறாங்க.
பூர்வீக
இதை கேட்ட ரகுராமோட அம்மா பாட்டியும் சொல்கிறாங்க, ஆமாப்பா ரகு நீ செய்யறது சரிதான், ஒரு ஊருக்கே இந்த நிலத்தை கொடுத்து அவங்க விவசாயம் பண்ணுறதை பார்த்து நம்ம மனசும் குளிரும், இது நல்ல இடத்துல போய் சேர்றது எனக்கும் திருப்தி தானுங்கிறாங்க.
ஆமாம்.
சரிம்மா எல்லாத்துக்குமே திருப்தி தான், சரி நாளைக்கு அவங்க அட்வான்ஸ் கொடுத்தாங்கன்னா நம்ம எழுதி கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் நல்ல நாளையில் ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலான்னு சொல்லிடுறாங்க ரகுராம். அந்த அன்னைக்கு நைட்டே ரகுராமுக்கு கனவு வருது. அந்த கனவுல சிவராமன், மணிவண்ணன், பத்மா, பார்வதி எல்லாருமே எடுத்துக்கிட்டு போறாங்க. வசுந்தரா தேவி கிட்ட வாங்கின பணம் கடன் முழுகி போச்சு, இப்போ இந்த வீடு காடு எல்லாமே அடமானத்துல போயிட போகுது. அண்ணன் எழுதி கொடுத்ததுனால இப்போ நம்ம எல்லாருமே நடு தெருவுக்கு வந்து நிற்க போகிறோம். வசுந்தரா தேவி சும்மா விடமாட்டா, நம்ம எல்லாத்தையும் வெளியே அனுப்பாமல் விடமாட்டாளேன்னு பயந்துட்டு இருக்கும்போது அதே மாதிரி போலீஸ் கூட்டிகிட்டு வந்து வசுந்தரா தேவி எல்லாத்தையும் வெளியே அனுப்புகிறாங்க. நாங்கள் எதுக்காக வெளியே போகணும், எங்கள் அண்ணன் வாங்கின கடனுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த வீட்டில் எங்களுக்கும் பங்கு இருக்குது, அவர் போட்ட கையெழுத்துக்காக நாங்கள் ஏன் வெளியே போகணும், நாங்கள் போக மாட்டோம்னு போராடிட்டு இருக்காங்க. அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, என்னப்பா செய்கிறது, வாங்கின கடனுக்கு நம்ம ஏதாவது பண்ணித்தானே ஆகணுங்கிறாங்க. நீங்கள் வாங்கின கடனுக்கு நாங்கள் ஏன் உங்களுக்காக நாங்கள் நடு ரோட்டில் வந்து நிற்கணும், நாங்கள்லாம் வர முடியாது, முதல்ல எங்களுக்கு சேர வேண்டிய பங்கை பிரித்து கொடுங்கன்னு சிவராமன் கேட்குறாரு. இந்த பக்கம் மணிவண்ணனும் ஆமாம் பத்மாவுக்கு சேர வேண்டியதை பிரித்து கொடுத்துருங்க, உங்களுக்காக நாங்கள்லாம் கடன் கடன்பட்டு நடு ரோட்டில் வந்து நிற்கணுங்கிற அவசியம் கிடையாதுல்ல அப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் எதிர்பார்க்காத ரகுராம் அப்படியே சோர்ந்து போய் மனநொந்து நிற்கிறாரு. அப்போ டக்குன்னு கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க, ஓ இதெல்லாம் கனவா, உண்மையிலுமே நடந்தால் என்ன நடக்கும், அப்பா இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் நடந்துடக்கூடாது இந்த வீட்டில் அப்படின்னு மனசு சோர்வோடு வந்து வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. திடீர்னு கண்முழிப்பு வந்த ஜானகி திரும்பி பார்க்குறாங்க, ரகுராம் காணா, ரகுராம் எங்கே போயிட்டாரு அப்படின்னு வந்து வெளியில் பார்க்குறாங்க. நிற்கிறத பார்த்ததும் எங்க ஏன் இப்படி வந்து நிற்கிறீங்க, என்னாச்சு உங்களுக்குன்னு கேட்குறாங்க. இல்லை நான் ஒரு கெட்ட கனவு கண்டேங்கிறாங்க ரகுராம். அப்படியா, என்ன கனவு கண்டீங்கன்னு கேட்கும்போது இந்த சொத்துக்காக என் தம்பி ர சிவராமன் என்னைக்கு என்னை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டான், அவனே வந்து சொத்தை பிரித்து கொடுங்க, இதெல்லாம் கடலில் முழுகி போச்சு, எனக்கு சேர வேண்டிய பங்கை பிரித்து கொடுங்கன்னு கேட்குற மாதிரி கனவு கண்டேன். பத்மாவும் அதே மாதிரி தான், பார்வதியும் என்னை திட்டி தீர்க்கிறாங்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட ஜானகி அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காதுங்க, நீங்கள் ஏதோ இது ஒரு கெட்ட கனவு, இதை மறந்துடுங்கிறாங்க. மறக்க முடியாது ஜானகி, இது ஏதோ ஒரு அறிகுறியை காட்டுது, அது என்னங்கிறத எனக்கு ஒன்றும் புரியல. நான் கொடுத்த வாக்கை மீற மாட்டேன், அந்த நிலத்தை அந்த விவசாயிகளுக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு மீறி இந்த வசுந்தரா தேவிக்கு நமக்கு கொடுக்க வேண்டிய கடன் பாக்கி இது எல்லாமே நால தான் நான் பாதிக்கப்பட்ட மாதிரி ஒரு கனவு கண்டேன். நான் கண்ட கனவு மாதிரி ஒரு நாள் நடக்கக்கூடாது, இது எப்போவுமே கூட்டு குடும்பமாக இருக்கணும்னு தான் நான் சந்தோஷப்படுறேன். ஆனால் இவங்க எல்லாரும் என்னை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி நான் கனவு கண்டேங்கிறாங்க.
கனவுல வந்த மாதிரி எங்கே நிஜத்தில் நடந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குதுங்கிறாங்க ரகுராம். எங்கே இப்படியெல்லாம் பயப்படுறீங்க? சிவா நீங்கள் வளர்த்த பிள்ளை, அவர் கண்டிப்பாக அப்படியெல்லாம் எதிர நிற்க மாட்டார். மணி உங்கள் மேலே ரொம்ப மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்காரு. அவர் போய் உங்களை எதிர்த்து பேசுவாரா? அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது. நீங்கள் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. ஒரு குடும்பம்னா எல்லாத்துக்குமே ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு எண்ணங்களும் இருக்கும்.
ஆசைகள்
ஆனால் நம்ம குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை யாரும் எதிர்த்து பேச மாட்டாங்க. நீங்கள் கனவு கண்ட மாதிரியெல்லாம் ஒன்றும் நடக்காது, அதை நினச்சி நீங்கள் பயப்படாதீங்கன்னு ஜானகி அம்மா ஆறுதல் சொல்லவும், அப்படி நடக்காதுன்னு தான் நானும் நினைக்கிறேன், அப்படி நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேங்கிறாங்க ரகுராம். எதுவும் நடக்காதுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பொழுது விடிஞ்சதும் ரகுராம் குடும்பத்தில் எல்லாரும் பூஜை ரூமுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ரகுராம் கண்ட கனவு நிஜமாக கூடாதுன்னு வேண்டிட்டு இருக்கிறாங்க. இந்த குடும்பத்துல இருந்து யாரும் என் குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு வேண்டிக்கிறாங்க. எல்லாரும் சாமி கும்பிட்டு முடிச்சதும் வெளியில வந்து பார்க்குறாங்க. அந்த ஊர்க்காரங்க எல்லாரும் பணத்தோட வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த பார்வதியும் பத்மாவும் ஒரு கணக்கு போடுறாங்க. அடடே, நேற்று அட்வான்ஸ் நூற்றி ஒரு ரூபா கொடுத்துட்டு போனாங்களே, அவங்க தான் இப்போ பணத்தோடு வந்திருக்காங்க, இந்த இடத்த எழுதிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆமாம், இதுவே வசுந்தரா தேவிக்கு கொடுத்துருந்தா டபுள் ட்ரிபிள் ஆயிருக்கும், எவ்வளோ பணத்தை பார்த்துருக்கலாங்கிறாங்க பார்வதி. சரி விடு, ஏதோ கிடைக்கிறது கிடைக்கட்டும், ஆனால் இந்த பணம் வந்ததும் நமக்கு அண்ணன் பிரித்து கொடுப்பாரான்னு கேட்குறாங்க பத்மா. அது என்னன்னு தெரியல, ஆனால் என்ன இருந்தாலும் வசுந்தரா தேவி கொடுக்குற தொகையை விட இது கம்மி தானே. இப்போ வரைக்கும் இந்த பணத்தை பாதியாக பிரித்து கொடுக்க போகிறாங்களோ இல்லை மொத்தமாக பணம் வந்ததுக்கப்புறம் தர போகிறாங்களோ தெரியல. அது வரைக்கும் நம்ம இவங்களே சுற்றிக்கிட்டு காத்திருக்க வேண்டியதானுங்கிறாங்க பார்வதி.
பணத்தை
இதை மட்டும் பிரித்து கொடுத்தாங்கன்னா போதும், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பாட்டுக்கு எங்கேயாவது தூரமாக போய் நம்ம பிஸ்னஸை ஆரம்பித்து நல்லா வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க பார்வதி.
எங்கேயாவது.
ஊருக்காரங்க எல்லாரும் பெரிய வில்லங்கத்தோடு வந்திருக்காங்கங்கிறது தெரியாத ரகுராம் குடும்பம் காத்திருக்காங்க. என்னெல்லாம் நடக்க போதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.